Hi friends, good afternoon all. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். வாங்க இன்றைக்கி நம்மளுடைய vlog போகலாம். நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸே கொடுத்துருங்க. நம்ம வந்து நேற்று sunday vlog தான் பார்க்க போகிறோம். ஆஸ் யூஷுவல் மார்னிங் எந்திரிச்சோன்னா என்னுடைய ரொட்டீன் எக்ஸசைஸ்லாம் காலையில் ஃபோர் தேர்ட்டிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு ஃபைவ் ஓ கிளாக்லேருந்து எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி வேர்க்க விறுவிறுக்க எக்ஸசைஸ் பண்ணி ஒரு ஆறே கால் வரைக்கும் எக்ஸசைஸ் பண்ணியாச்சு. எக்ஸசைஸ் முடிச்சுட்டு ஒரு லிட்டர் தண்ணியை நான் குடிச்சு இன்றைக்கி வந்து என்னோடய வெயிட் லாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஒன் கேஜிக்கு நான் வந்தாச்சு. சக்ஸஸ்ஃபுல்லி நான் வந்துட்டு செவன் கேஜிஸ் வந்து வெயிட் ரிடக்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ நம்மளுடைய வெயிட் ரிடக்ஷன் வேலை ஒரு பக்கம் இருந்தாலும் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம டிஃபனு சாப்பாடு இதெல்லாம் செஞ்சாகணும் இல்லையா? ஸோ அதனால் இன்றைக்கி சண்டேங்கிறனால கறி குழம்பு வந்து கொஞ்சம் குடலும் வந்துட்டு மட்டனும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வாங்கியிருந்தோம். அதனால் நல்ல ஒரு குடல் கம்ம மட்டன் குழம்ப வச்சு அப்படியே இட்லியை சுட சுட போட்டு அப்படியே தட்டில் ஊற்றி அந்த இட்லியில் வந்து மேலே குழம்பு ஊற்றுறதோங்கிறத விட குழம்புக்குள்ளே இட்லி இருந்ததுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து மட்டன் பீசஸை போட்டு அப்படியே அந்த குடலில் ஊற வச்சு அப்படியே அந்த குழம்புல ஊற வச்சு சாப்பிட்றது தனி டேஸ்ட்டுங்க. இது வந்து எத்தனை பேர்த்துக்கு இந்த மாதிரி பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்ததாக பார்த்துட்டோம்னா இந்த குழம்பெல்லாம் ஒரு பக்கம் முடிஞ்சிருச்சு. இன்னொன்று வந்துட்டு நம்ம டயட் இருக்கனால நமக்கு டயட்க்கு ஏற்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணணும். இன்னொன்று எங்கள் பாப்பா வந்துட்டு இது கறி தோசை வேணும்னு ரொம்ப நாள் ஆசை. அதனால் நான் என்ன சொன்னேன், ஒரு பேனில் வந்து கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு, ஜீரகம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக சோம்பு அதெல்லாம் போட்டுட்டு நல்லா எண்ணெயிலே நான் ஃப்ரை பண்ணியாச்சு. எண்ணெயிலே ஃப்ரை பண்ணிவிட்டு அது கூட வந்து ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தையும் பொடிசாக நறுக்கி அதையும் கூடவே நல்லா வந்து வதக்கிடலாம். ஸோ கறி தோசைக்கு வந்து இந்த பொடியெல்லாம் நம்ம வந்து எந்த அளவுக்கு போட்டு வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். நான் மிளகுத்தூளும் கொஞ்சம் போட்டு இன்னொன்று அந்த கழும்பு இப்போ குழம்புல வந்து அந்த கறி இருக்கு இல்லையா, அதெல்லாம் தனியாக அரிச்சு எடுத்து அப்படியே அந்த பேனில் நம்ம போட்டுடலாம். போட்டுட்டு அதையவே நல்லா வதக்கி விட்டுட்டோம்னா நல்லா சுண்டை வந்துடும். அப்போ நம்மளுடைய கறி தோசைக்கு வந்து அந்த சால்னா அந்த ஸ்டஃபிங் இருக்கு இல்லையா, அது செமையாக இருக்கும். ஸோ ஒரு நம்ம தோசை கல்லை வச்சு அதில் ஆயில் அப்ளை பண்ணி கல் சூடானதும் அதை நல்லா வந்து ஆயில் அப்ளை பண்ணி விட்டுட்டு மாவை வந்து ரொம்ப பெரிய தோசையாக மெல்லிசாவும் இல்லாமல் ஊத்தப்பம் மாதிரியும் இல்லாமல் இடையில நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு நம்ம ஆல்ரெடி வந்து அந்த கறி தோசை மாதிரி செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, கறி தோசைக்கு அந்த மசால் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதுக்கு முன்னாடி ஒரு ஆம்லெட்டையும் போட்டுருவோம். ஆம்லெட்டு போட்டோம் அப்படின்னா தான் அந்த கறி தோசையோட எஃபெக்டே செமையாக இருக்கும். ஆம்லெட் போடாமல் போட்டிங்கன்னா அது வந்து அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் இருக்காது. நீங்கள் ரெண்டையுமே கூட வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். முட்டை போட்டு ஒன்று ட்ரை பண்ணி பார்க்கலாம், முட்டை போடாமல் ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டை நான் போட்டுட்டேன். போட்டுட்டு அங்கங்கே அந்த கறியெல்லாம் நம்ம அந்த குழம்பு ஊற்றி அந்த அப்படியே அந்த சுண்டை விட்டோன்னே அப்படியே நல்லா ட்ரை ஆயிரும் இல்லையா அந்த மட்டன், அந்த பீஸெல்லாம் எடுத்து அது மேலே போட்டுக்கிட்டேன். நம்மக்கிட்ட கருவேப்பில்லை, கொத்தமல்லி இலை இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதையும் கொஞ்சம் மேலே போட்டுக்கோங்க. நான் வந்து லைட்டாக நெய் ஊற்றிட்டு ஓரத்தில் அப்படியே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் ஊற்றி அந்த மாதிரி நெய் ஊற்றினோன்னா அந்த ஃப்ளேவர் இருக்கு இல்லையா, டேஸ்ட்டே மாறிடும். எக்ஸாக்டாக இந்த கறி தோசை பார்த்துக்கிட்டிங்கன்னா மதுரை கோனார் கறிக்கடை தோசை வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். நீங்கள் மதுரைக்கு போனீங்கன்னா யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. மதுரைக்கு போனீங்கன்னா கோனார் கறிக்கடை தோசை கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. அதனால் கோனார் கறிக்கடை எங்கே இருக்குன்னு கேட்டு போய் சாப்பிட்டு வாங்க. அந்தளவுக்கு தோசை வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த டேஸ்ட்டை நான் இன்றைக்கி வீட்டிலையே கொண்டு வந்தாச்சு. நம்ம இந்த மாதிரி மட்டன் குழம்பு செய்கிற அன்றைக்கெல்லாம் குழந்தைங்கள்லாம் வந்து அந்த மட்டன் பீஸ் சாப்பிடாதவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி எடுத்து இப்படி ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு அப்படி எண்ணெயை ஊற்றி கொடுத்தீங்கன்னா அந்த கறி எல்லாமே மர்ஜாகி முட்டை கூட மெர்ஜாகி அந்த தோசை அப்படியே நம்ம ஆம்லெட் சாப்பிட்ற மாதிரி. இது வெறும் நீங்கள் தோசையாக ஊற்றாமல் வந்து இந்த மாதிரி குழந்தைங்க ஆம்லெட்டாக சாப்பிடுவாங்கன்னா அது கூட இந்த மாதிரி போட்டு நீங்கள் அதுலேயும் வந்து இந்த மாதிரி மட்டன் பீஸ் எல்லாம் போடலாம். ஆனால் இந்த மாவு ஸ்ட ஸ்டஃபிங் இருக்கனால அது நல்லா நமக்கு அதை ஒட்டி அந்த சுக்காவும் மாவும் கலந்த மாதிரி அந்த டேஸ்ட்டில் வரும். அப்புறம் வெறும் அப்புறம் இன்னொரு பாப்பா வந்து ஆம்லெட் வேணும் அப்படின்னு, ஹாஃப் பாயிலும் இல்லாமல் ஆம்லெட் இல்லாமல் எப்படியோ வந்து ஒன்றை போட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்டா இந்த சண்டே வருதுன்னு இருக்குங்க. ஏன்னா செய்கிறத வீட்டில் எல்லாருமே சாப்பிட்டுட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டில், ஒருத்தவங்களுக்கு மட்டன் பிடிக்கும், ஒருத்தவங்களுக்கு மட்டன் பிடிக்காது, ஒருத்தவங்களுக்கு ஆஃப் பாயில் பிடிக்கும், ஒருத்தவங்களுக்கு ஆஃப் பாயில் பிடிக்காது, ஒருத்தவங்களுக்கு ஆம்லெட் பிடிக்கும், இல்லைன்னா முட்டை பொரியலாக பிடிக்கும் ஒருத்தர். ஸோ இப்படியெல்லாம் இருக்கிறனால ஸோ எல்லாத்துக்கும் சேர்ந்த மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி செஞ்சுட்டு அந்த கறி தோசையும் போட்டு அது கூடவே நம்ம மிச்சம் வச்சுருந்தோம்ல குழம்பு அதையும் போட்டு அப்படி தொட்டு சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு வேறு லெவலு. நானும் வந்து என்ன பண்ணிட்டேன், ஒரு வாய் நம்ம டேஸ்ட்டு வந்து சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய் வந்து எல்லோரும் இட்லி அதெல்லாம் சாப்பிடும்போது நானும் இந்த பீஸை போட்டு ஒரு வாய் சாப்பிட்டுக்கிட்டேன். ஸோ இந்த சண்டே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மார்னிங் டிஃபன் வந்து சூப்பராக போச்சு. அதான் இன்னொருத்தவங்களுக்கு சொன்ன மாதிரி வந்து அப்புறம் இன்னொருத்தவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆம்லெட்டு நம்ம தோசைக்கல்லில் போட்டோன்னா அந்த இதெல்லாம் போட்டதுனால கொஞ்சம் ஒட்டிட்டு வரலையா, அதனால் திருப்பி இன்னொரு பேன் வச்சு அதில் ஸோ இதெல்லாம் முடித்து ஒரு மாம்பழத்தை சாப்பிட்டுட்டு நல்லா வயிறு ஃப்ரீ பண்ணிட்டு மத்தியானம் ஒரு விருந்துக்கு என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தோம். போயிருந்தப்ப செம விருந்துன்னு சொல்லலாம். ஏன்டா அப்போ தான் திங்க் பண்ணேன், காலையிலே நம்ம வந்து எல்லோரும் வீட்டில் இவ்வளோ சாப்பிட்ருக்காங்க, மத்தியானம் எப்படி சாப் ஸோ ஒரு லேட்டாகவே நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லேட்டாகவே சாப்பிட்டு போனாங்க. ராசி ஃபுட்ஸுன்னு போத்தனூர்லேருந்து ஜீரக சம்பா அரிசியில் வந்து பிரியாணி பண்ணியிருந்தாங்க. பிரியாணி மொத்தமாக அங்கேருந்து வாங்கிட்டாங்க. மற்ற ஐட்டம் அதாவது சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, ஃபிஷ் கொ ஃபிஷ் வறுவல் இதெல்லாம் அவங்க வீட்டிலேயே பண்ணிட்டாங்க. முட்டை வறுவல் அதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. ஸோ ராசி ஃபுட்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா அவுட்டோர் கேட்ரிங்கும் வந்து கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து வீட்டில் செய்ய முடியல, திடீர்னு வந்து ஒரு அஞ்சு பேர் வந்துட்டாங்க, ஏழு பேர் வந்துட்டாங்க, ஏழு பேருக்கு வந்து ஒரு கிலோ பிரியாணி வந்து போதுமானதாக கரெக்டாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி இவங்க வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி ஒரு ஒன்றரை கிலோ பிரியாணி வாங்கிட்டு வந்தோம்.
நீ டவுன் ஹால்ல வாங்குறது வேலு பிரியாணியா?
ஸோ எக்ஸ்ட்ராவே இருந்தது.
அது ஸ்டார் பிரியாணி.
ஸோ அதை நம்ம நைட்டு கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம், அந்த அளவுக்கு தாராளமாக இருக்கும். கூட ரைத்தாவும் வந்து நல்லா திக்காக செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அந்த பிரியாணி கம் அது அந்த மாதிரி ஃபிஷ் ஃப்ரை. ஸோ இந்த குளிர்காலம் ஆரம்பிச்சிருச்சு. அதான் எஸ்பெஷலி வந்து நம்ம வெயில் காலத்தில் பிரியாணி சாப்பிட்றத விட இந்த மாதிரி குளிர் ஆரம்பிச்சுட்டு மழை பெய்யும் போது நம்ம இந்த மாதிரி யாராவது செஞ்சு போட்டு உட்காந்து மூக்கு பிடிக்க சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டுங்க. ஏன்னா நம்மளே காலையிலேருந்து வேர்க்க விறுவிறுத்து செஞ்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஒருத்தவங்க செஞ்சு போட்டு இல்லைன்னா ஒருத்தவங்க பரிமாற்றி நம்ம அதில் உட்காந்து சாப்பிட்றது இருக்கு இல்லையா, ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அதுக்கு அதனால் வந்து எனக்கு வந்து அந்த கிளைமேட் சேஞ்ச் ஆனனாலே என்னவோ ஓரளவுக்கு நல்லாவே சாப்பிட்டேன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு மனசு திருப்தியாக இருந்தது சாப்பிட்டு. சாப்பிட்டுட்டு ஒரு பாயசம் கொடுத்தாங்க. அப்புறம் வந்து இன்னொன்று ஒரு ஸ்ப்ரைட் ஒன்று போட்டு கொடுத்தாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அதையும் குடிச்சிட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தோடனே நைட் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணும்போது ஒரு சிம்பிளாக ஒரு டிஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிவிட்டு ராகி மாவு தான் வீட்டில் இருந்தது. வீட்டில் வந்து அரிசி மாவு இல்லை. ஸோ ராகி மாவுக்கு என்ன பண்ணிட்டேன், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு, லைட்டாக ஜீரகம், வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம், அப்புறம் தக்காளி வந்து ரெண்டு, எல்லாத்தையும் வந்து நறுக்கி போட்டு அதை வந்து என்ன பண்ணிட்டேன்னா அப்படியே அந்த மாவுக்குள்ளே போட்டு கொஞ்சமாக சுடு தண்ணி இருக்குல்ல, அதை சுடு தண்ணியை காய்ச்சி அந்த தண்ணிக்குள்ளேயே ஊற்றி அந்த மாவை நல்லா கலக்கிட்டோம்னா ரொம்ப லிக்விடாக இல்லாமல் ரொம்ப சாலிடாக இல்லாமல் அந்த ஒரு ஸ்டேஜுக்கு வந்துடும். அப்போ ஈஸியாக இருக்கும் நமக்கு வந்து ராகி தோசை மாதிரி செய்யறதுக்கு. இது வந்து நம்ம அந்த தோசைக்கல்லை வந்து சூடானோடனே எண்ணெய் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி பெரிய தோசையாக சுட்டால் நம்மளால் சாப்பிட முடியாது. ஆனால் இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம சுட்டோம் அப்படின்னா வீட்டில் குழந்தைங்கள்லாம் அப்படி போக வர போக வர அப்படி சாப்பிட்டுக்கலாம். இன்னொன்று சீக்கிரம் வெந்துடும். நம்ம இந்த ராகி ரொட்டி, இன்னொன்று வந்து அந்த ராகி வடை சுடுவோம் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு, அந்த மாதிரி நம்ம ஆயிலில் போட்டு எடுப்போம். இதை ஆயிலில் போட்டு எடுக்காமல் இப்படி போட்டு நீங்கள் எல்லாருமே மெயினாக வந்து நெய் எண்ணெய் ஊற்றுவீங்க. எண்ணெய்க்கு பதில் நீங்கள் வந்து லைட்டாக ராகி செய்யும்போது நெய் அப்ளை பண்ணி பாருங்கள். நெய் ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட் வந்து வேறு மாதிரி வந்துடும். அதனால் நானும் இன்றைக்கி வந்து ஒரு அஞ்சு எண்ணத்தை ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு நெய் ஊற்றிட்டு நம்ம வந்து லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். லிட்டு போட்டு மூடி வச்சுட்டு லைட்டாக மட்டும் பார்டரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டோம் அப்படின்னா நல்லா அந்த சாஃப்ட்னஸ் கொடுக்கும். ரொம்ப வந்து அந்த மொறு மொறுன்ட்டு இருக்காது. அப்போ ஓரளவுக்கு சாஃப்டாக இருக்கிறதுனால நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். கூடவே வந்து முதல் நாள் நைட்டு வச்சுருந்த புதினா சட்னி இருந்தது. ஸோ அதில் நம்ம டிப் பண்ணி டிப் பண்ணி தொட்டு சாப்பிட்டோம். இதுக்கு மெயினாக வந்து ராகி தோசைக்கு இந்த மாதிரி ராகி ரொட்டிக்கெல்லாம் வந்து கார சட்னி, அப்புறம் புதினா சட்னி, தேங்காய் சட்னி, இதெல்லாம் மூணு காம்பினேஷனாக, இல்லைன்னா மெயினாக கார சட்னி அந்த மாதிரி இருந்தால் கூட காம்பினேஷன் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி வந்து நான் வந்து மீடியம் சைஸாகவும் போட்டுக்கிட்டேன். ரெண்டாவதாக வந்து குட்டி குட்டியாகவும் இந்த மாதிரி நிறையா போட்டு எடுத்துட்டேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கும்போது என்னென்னா நம்ம சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக அப்பப்போ நம்ம அந்த பக்கம் இந்த பக்கம் போயிட்டு போயிட்டு வருவோம்ல, வரும்போதெல்லாம் நம்ம எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அப்போ இந்த மாதிரி ஐட்டம் செய்யும்போது நமக்கு வந்து நல்ல உடம்பு வந்து பயங்கர ஸ்ட்ராங்கும் நமக்கு ஆயிரும். அப்புறம் வந்து எங்கள் வீட்டில் வந்துட்டு ஊரில் இந்த மாதிரி மழையினால் வந்து என்ன அதை பழைய பில்டிங்குன்றனால சில டேமேஜ் எல்லாம் இருந்தது. ஸோ நம்ம ஃப்ளோரு வந்து ஃப்ளோரு இந்த என்ன சொல்லுவாங்க, ஃப்ளோர் வந்து வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நிறைய அமௌண்ட்டு சொன்னாங்க. ஒரு லட்சம் ஆகும், ஒன்றரை லட்சம் ஆகும்னு. ஏற்கனவே ஒரு தடவை போட்டும் எங்களுக்கு வந்து சரி வராமல் போயிடுச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணோம், இந்த மாதிரி அஸ்பெஸ்டஸ் ஷீட் மாதிரி போட்டுடலாம். ஸோ நம்ம வந்து அந்த நம்மளுடைய தரையை வந்து பாதுகாத்துக்கலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணோம். அதனால் இந்த மாதிரி ஷீட்டுக்கு வந்து ரெடி பண்ணி இவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு நார்மலான ரேட்டில் ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்தாங்க. ஸோ சரிவாக கொஞ்சம் ஒரு சைடு போட்டோம் அப்படின்னா அந்த மழை தண்ணி விழுந்தாலும் ரோட்டில் வந்து ஒரு பக்கமாக போயிடும் அந்த மாதிரி. இப்போ இன்னொன்று வந்து அந்த சின்டெக்ஸும் அடிக்கடி ரொம்ப சூடாகாது. அதனால் அந்த சின்டெக்ஸ்க்கு மேலே அதை போட்டுட்டோம். இப்போ வந்து அந்த வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட்டுக்கு நம்ம அதிக காசு செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொன்று அந்த மேலே ரூஃபிங் போட்டதுனால ஆட்டோமேட்டிக்குமே தரை வந்து இந்த வெயில் காலத்துலலாம் ஆட்டோமேட்டிக்காக கூலாயிரும். அப்போ நமக்கு அந்த பிரச்சனையும் இருக்காது. அதனால் வந்து இந்த வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட்டை நம்ம அடித்தாலும் நாலு வருஷத்துக்கு தான் கேரண்டி, எவ்வளோ காஸ்ட்லி பெயிண்ட் அடித்தாலும் நாலு வருஷத்துக்கு தான் கேரண்டி அப்படின்றாங்க. அதுக்கு இந்த மாதிரி நம்ம ரூஃபிங் எல்லாம் போட்டு ஒரு ஏணி வச்சுட்டு கீழே வந்து ஒரு நார்மல் நம்ம பெயிண்டிங்லேயே விலை கம்மியில் நாமளே வாங்கி ஆள் விட்டு அடிக்கணுன்றது கூட கிடையாது. நாமளே பெயிண்ட் வாங்கிட்டு வந்து நம்மளே அந்த இடத்த நல்லா கூட்டிட்டு ஒரு டஸ்ட் இல்லாமல் அந்த இடத்த நல்லா கூட்டி விட்டுட்டு கழுவி விட்டுறணும். தண்ணி ஊற்றி நல்லா கழுவி காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அடித்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு ஒரு செட் ஆஃபாக அடித்து அந்த இடம் வந்து எந்த அளவுக்கு கூலிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.